தமிழ் சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
டிவோர்ஸ் வழக்கில் ஆதாரம் இல்லாமல் ஒரு நபர் மேலே குற்றம் சாட்டப்படுதுன்னா, அப்போ வந்து அந்த வழக்கை வந்து எப்படி பார்க்கப்படும்? முந்தைய தீர்ப்பு கொடுத்த நீதிமன்றத்தோட தீர்ப்பை எப்படி வந்து வித்ட்ரா பண்ணுறாங்க? ஸோ ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃப்டர் that இந்த பர்டிகுலர் தீர்ப்பை பற்றி மேல்முறையீடு செய்து சுப்ரீம் கோர்ட் வந்து அதை ரிவோக் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸில் என்னெல்லாம் நடந்தது? இதே மாதிரி கேஸ் வந்து ஒரு நபருக்கு நடக்குதுன்னா, ஸோ அந்த எவிடன்ஸ் சப்மிஷன் வந்து என்ன மாதிரியாக இருக்கும்? மேபி வந்து அந்த வழக்கில் நீங்கள் கொடுக்கக்கூடிய எவிடன்ஸ் ப்ராப்பராக வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியல, அண்ட் then வந்து அந்த பர்டிகுலர் எவிடன்ஸ் வந்து இன்வேலிட் அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரியான தீர்ப்பு வந்திருக்கு? ஸோ இந்த கேஸை பற்றி ஷார்ட்டாக வந்து டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக இந்த ஜட்ஜ்மெண்ட் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கேஸோட ஓவர்வியூ. இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேஸோட இம்பார்ட்டன்ட் வந்து irretrievable breakdown of marriage requires determination fault. ஒரு நபர் வந்து பிரிஞ்சு போகிறாங்க, அதை டிசர்ஷன் சொல்கிறாங்க. இல்லை அந்த நபர் வந்து அன்ரீசனபிளாக பிரிஞ்சு போகிறாங்க. அப்போது அவங்க கொடுக்கக்கூடிய எவிடன்ஸ் ஆதாரமற்றதாக இருக்குது, மேபி ஃபேக் எவிடன்ஸாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒருவேளை தீர்ப்பும் அதற்கு ரிலவெண்ட்டாக வந்திருந்தாலும் அதை எதிர்த்து அப்பீல் போகும்போது அங்கே என்ன நடந்திருக்குன்றது தான் இந்த மேட்டர். ஸோ இந்த கேஸில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேக்ரவுண்ட் ஆஃப் the case ஒரு டிவோர்ஸ் வந்து கிராண்ட் பண்ணப்பட்டிருக்கு. So the divorce granted earlier on irretrievable breakdown, desertion claimed but not proven. So ஒரு நபர் வந்து டிசர்ஷன்றதுக்கு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, அன்ரீசனபிளாகவோ இல்லை ரீசனபிளாகவோ ஒரு நபர் வந்து ஒருத்தரை வந்து பிரிஞ்சு இருக்காங்க. ஸோ மோர் தென் 2 இயர்ஸாக அவங்க திரும்பி ரீயூனியன் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது அந்த பர்டிகுலர் மேட்டரை வச்சு நம்ம கிளைம் பண்ணலாம் நீதிமன்றத்தில். ஸோ டிவோர்ஸ் பிட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணும்போது, ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது ரீசனபிளாவோ இல்லை அன்ரீசனபிளாவோ இதுக்கான கொடுக்கக்கூடிய matters whatever you submitted in the court, அப்போ அந்த விஷயங்கள் வந்து ஆதாரமற்றதாக இருக்குதுன்னு சொன்னால் அப்போ இது வந்து இர்ரிட்ரபிள் பிரேக் டவுனாக கருத முடியாது. அப்போது அந்த சமயத்தில் என்ன நடக்குது? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பௌஸ் மட்டும், one spouse allege desertion, இப்போ எக்ஸாம்பிளாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ஒய்ஃப் மட்டும் பிரிஞ்சு போகிறாங்க. எதனால் டிசர்ஷன் அவங்க அலிகேஷன் வந்து எடுக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா lower court accepted break down without confirming fault. அவங்களுக்குள்ள நடந்த என்ன ஃபால்ட்டுன்றதை கன்ஃபர்மேஷன் இல்லாமல் லோவர் கோர்ட் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. அக்செப்ட் பண்ணி அதுக்கான தீர்ப்பும் கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரும்போது Supreme Court found that lack of evidence and reviewed the decree. So டிகிரியை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணுறாங்க. ஏன்னா ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லை. ஒரு நபர் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க, அதுக்காக கொடுத்த எக்ஸாம்பிள் இல்லஸ்ட்ரேஷன். ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு நபர் வந்து எக்ஸாம்பிள் ஏ ஹஸ்பண்டாக இருக்காரு, பி வந்து ஒரு ஒய்ஃபாக இருக்காங்க. அவங்களுக்குள்ள செப்பரேஷன் நடக்குது. அதில் ஒரு நபர் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, marriage is broken and alleges desertion without proof. என்னை விட்டு ஒய்ஃப் போயிட்டாங்க. இது காமனாக வந்து எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு matter during the divorce petition. அப்போது அதற்கான எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லை. அப்போது மேல் முறையீட்டு விசாரணையில் கீழந்தி நீதிமன்றத்தில் வந்து அவங்களுக்கு வந்து அப்ரூவ் ஆகுது. But under the Supreme Court the break down alone is not enough. So fault must be examined. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பிட்டிஷனை ரைஸ் பண்ணுறாங்க, என்னை விட்டு போயிட்டாங்க, 2 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்றது மட்டும் பத்தாது. ஸோ அதற்கான ரீசனபிள் டீட்டெயில்ஸ் என்ன, அதற்கான எவிடன்ஸ் என்ன. ஏன்னா because opposite party இதை அக்செப்ட் பண்ணிட்டா ஓகே, because அவங்க வந்து இதை அக்செப்ட் பண்ணலை, மேபி இதில் வந்து வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னா அது என்ன. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயங்களை ஆராயாமல் ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கிறத ரிஜெக்ட் பண்ணி தான் எஸ்சி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த காமன் அலிகேஷன்லேருந்து எப்படி வெளியில் வந்திருக்காங்கன்றது தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா fault determination is essential before granting divorce. ஒரு டிவோர்ஸ் வழக்கில் தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அதில் என்ன ஃபால்ட் இருக்கோ அதற்கான ப்ராப்பர் எவிடன்ஸ் டிட்டர்மினேஷன் இம்பார்ட்டன்ட். ஒருத்தர் வந்து டிசர்ஷன் ஆகுறாங்க, no sufficient proof of desertion, எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லை. அப்போ அந்த டிசர்ஷன் சொல்லி அந்த பிட்டிஷனில் ஃபைல் பண்ணுறதே வந்து தவறான விஷயன்றதையும் நீதிமன்றம் குறிப்பிடுறாங்க. அதே சமயத்தில் ஏற்கனவே கொடுத்துருக்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து செட் அசைட் பண்ணுறாங்க சுப்ரீம் கோர்ட். ஸோ அகெயின் அவங்க வந்து ப்ராப்பரான எவிடன்ஸை கொடுத்து தான் அந்த கேஸை வந்து திரும்ப வாதாடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கேஸ் வந்து யாருக்கெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராங் டிசர்ஷன் கிளைமை வந்து ஃபைல் பண்ணுறவங்களுக்கு இந்த வழக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கிளியர் எவிடன்ஸ் இல்லாமல் முந்தைய கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாலும் இந்த கேஸை வந்து நீங்கள் உதாரணம் எடுக்கலாம். அதே மாதிரி ஆர்டிகல் 142ஓட பவர்ஸ் என்ன அப்படின்றது வந்து அந்த fair use of trials ensures 142 பவர்ஸை வந்து இதில் வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. Because அந்த டீட்டெயில் ஜட்ஜ்மெண்ட்டில் பார்த்தோம்னா இதிலோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதை பற்றியும் இதில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. So at last the conclusion வந்து the divorce cannot be grant for a irretrievable breakdown ஃபால்ட்டை வந்து அன்லெஸ் டிட்டர்மினேஷன் பண்ணாத வரைக்கும். ஸோ அதுதான் இதோட ஷார்ட்டஸ்ட் ஃபார்ம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு எதுனா கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.